ரிஷபராசிக்காரர்கள் ஒரு மேஷத்தின் மேல ஒரு அன்பு வச்சா கூட அதை வந்து மனசுக்குள்ளே வச்சிருப்பாங்க, வெளிப்படுத்த மாட்டாங்க. அந்த உணர்வுகளால அவங்க தெரிஞ்சுக்கட்டும் அப்படிம்பாங்க. ரொம்ப பிடிச்சிருக்கும், ரொம்ப நேசிப்பாங்க, ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. அது எல்லாமே கண் அசைவுகளிலே நடக்கும். ரிஷபராசிக்காரர்கள் எதையுமே மனமுவந்து சொல்வதை விட என் மனதை அறிந்து ஒருத்தர் நடக்க வேண்டுங்கிறதுல தெளிவா இருக்கக்கூடிய ஒரு ராசி ரிஷபராசி. ஆனா மேசராசிக்காரர்கள் நம்ம ஆளுங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஆளுங்க தான் எதுல ஸ்பீடாச்சே, என்ன ஒண்ணு சொல்லு, சொல்றியா சொல்லலையா, பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, பிடிக்குமா பிடிக்காதா, நடக்குமா நடக்காதா, கல்யாணத்துக்கு ஒத்துக்குருவியா ஒத்துக்க மாட்டியா, வாழ்வியா வாழ மாட்டியா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு ராசி மேச ராசி.
கண்டிப்பா.
அப்ப இந்த ரெண்டு பேரும் சேரும்போது, இந்த ரிஷபமும் மேசமும் சேரும்போது பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆளு மெதுவா வருவேன், எப்பயா வருவ, வயசானதுக்கு அப்புறமா வருவேன் அப்படின்ற மாதிரி மேசம். அப்ப இந்த மேசம் வந்து ரிஷபத்தை எப்பவுமே ஸ்பீடு படுத்தும், வேகமா சொல்லு, காலம் போய்கிட்டே இருக்குல்ல, காலம் போனதுக்கு அப்புறம் காதலை சொல்லி என்ன, ஏன் நான் காதலிச்சுக்கிட்டு தாயா இருக்கேன், அது உனக்கு புரியலன்னா நான் என்ன பண்றது அப்படிங்கிறது ரிஷபம். அதே மாதிரி குடும்ப பொறுப்பு அப்படின்னு வரும்போது பாத்தீங்கன்னா அந்த ரிஷபம் வந்து எதையுமே அப்படியே துல்லியமா பெர்ஃபெக்டா செய்யும். மேசம் என்ன பண்ணுவாங்கன்னா பெர்ஃபெக்டா செய்யறது முக்கியம் இல்ல, அது இப்பவே செய், இன்றே செய், ஒன்றே செய், நன்றே செய் அப்படின்னு சொல்றது மேசம். அதனால இந்த